என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று சரியான நேரத்தில்தான் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். ஏன் தெரியுமா? நான் உன்னை தேடி வந்த நேரம் இந்த தீய சக்தி உனக்கு மிகவும் நெருக்கத்தில் நின்று கொண்டிருந்தது. இந்த தீய சக்தியானது உனக்கு மிகவும் நெருக்கத்தில் நின்று கொண்டிருந்த பொழுது இந்த கருப்பனும் சரியாக நுழைந்ததும் என்னை கண்டு அது ஓட்டம் எடுத்து விட்டது. அப்படியானால் இன்னமும் சில நொடி நான் தாமதித்திருந்தேனானால் உன்னை தேடி வந்த இந்த தீய சக்தி உன்னை என்ன செய்திருக்குமோ தெரியாதல்லவா? ஆனாலும் உன் அப்பன் கருப்பன் சரியான நேரத்தில் உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் சரியாக கணித்துதான் வந்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை நான் நிச்சயமாக தெரிந்து வைத்திருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுது என்ன நடக்க வேண்டும் என்பது நான் ஏற்கனவே குறித்து வைத்தது. இந்த நேரத்தில் உனக்கு ஒரு கெட்டது நடக்கும் என்றால் அது நிச்சயமாக எனக்கு தெரிய வந்துவிடும். அதனால் அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையில் நான் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நிச்சயமாக செய்து விடுவேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை நான் தவிக்க விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இதுவரையிலும் இந்த கருப்பன் உன்னோடு இருக்கிறான் என்கின்ற தைரியத்தில்தான் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது கருப்பன் இது போன்ற ஒரு செய்தியை நமக்கு கொடுத்து விட்டாரே, அவர் வரவில்லை என்றால் இந்த தீய சக்தி நம்மை என்ன செய்திருக்குமோ என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? என் குழந்தையே, கலக்கமே இருக்கக்கூடாது. உன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எந்த சிந்தனையும் வேறெங்கும் சென்றுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நான் வருவேன் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை வழிநடத்த இந்த கருப்பன் நான் வருவேன் என்பது உன் மனதிற்குள் மிக பெரிய புரிதலில் இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதும் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னோடு நான் தருகின்ற இந்த வெற்றியை நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் தெளிவாக தெரிந்து விடுவாய். உன்னோடு நான் இருப்பதை உனக்கு நான் சொல்ல வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உனக்காக இந்த கருப்பன் வருகிறான் என்பதனை உனக்கு உணர்த்த வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. தீய சக்தி எங்கிருந்து வந்தது, அது யாராக இருந்தார்கள் என்பதனை உனக்கு சொல்ல வேண்டுமல்லவா? என் குழந்தையை, நான் சொல்ல வந்த இந்த தீய சக்தியானது ஒரு மனிதரைத்தான் சொல்கின்றேன். எந்த ஒரு பில்லி ஏவல் சூனியங்களோ செய்வினைகளோ உன்னை நெருங்கவில்லை. நான் சொல்கின்ற இந்த தீய சக்தியானது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல கஷ்டங்களை இத்தனை காலமும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. உடனிருப்பது என்னவென்று தெரியாமல் தான் நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, அருகில் இருக்கின்ற ஒருவர் அடிக்கடி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். அடிக்கடி இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொண்டே இருக்கின்றார். நல்ல பாதையில் நீ பயணிக்கும் பொழுது கூட இவர்கள் உனக்கு இடையூறுகளை ஏற்படுத்துகின்றார்கள். வேண்டும் என்றே உன்னை தீய பாதைக்கு அழைத்துச் சென்று விடுகின்றார்கள். பலவிதமான கஷ்டங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது இவர்களால். என்ன சொன்னாலும் இவர்கள் உன்னிடம் நம்புகின்ற விதமாகத்தான் பேசுகிறார்கள். நீயே வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட இவர்கள் உன்னை விட்டு விடுவதில்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை உன் மனதிற்குள் சொல்லி, ஏதாவது ஒரு விஷயத்தை உனக்குள் தெளிவுபடுத்தி வேண்டும் என்றே உன்னை இந்த சூழ்நிலையில் இருந்து காயப்படுத்திவிட இவர்கள் எண்ணுகிறார்கள். இது போன்று ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் கண்டு என் பிள்ளை பட்ட பாடு என்னவென்று உன் அப்பனுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் இன்னமும் இவர்கள் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து வருகிறார்கள் என்பதுதான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கருப்பனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் நிச்சயமாக கெடுதலை நடத்தவும் உன் மனதை காயப்படுத்தவும் எங்கிருந்தாவது இவர்கள் உன்னை தேடி வந்ததானே ஆக வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி, ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி உன்னுடைய மனதை கலங்கடிக்க வைக்கத்தானே வேண்டும். அதையெல்லாம் இவர்கள் சரியாக செய்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் வந்தது சரிதானே? நான் வந்த நேரமும் சரிதானே? என் பிள்ளை உன்னை காப்பாற்ற இந்த கருப்பன் வருவான் என்று இப்பொழுதாவது நீ நம்புகிறாயா? என் குழந்தையே, தீய எண்ணங்கள் உன் வாழ்க்கையை ஆட்டி படைக்க நினைத்தது. தீய விஷயங்கள் உன்னோடு இருந்து உனக்கு காயங்களை கொடுக்க துணிந்தது. இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று நான் நினைத்தேனோ அதை உனக்கு நான் சரியாக தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு வெற்றியையும் நான் உனக்கு உறுதி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் எந்த நிலையிலும் எதையும் நினைத்து நீ வருந்த வேண்டாம். உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்களும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் வருவதாக இருந்தாலும் இந்த கருப்பன் முன்னின்று அதனை தடுத்து நிறுத்தி உனக்கான நன்மைகளை நான் உருவாக்கி கொடுத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை இப்படியேதான் இருந்து கொண்டிருக்கும் என்று நாம் கணித்து விட முடியாது. என்ன மாற்றங்கள் ஏற்படும், என்ன திருப்பங்கள் வரும் என்பது நீ நிச்சயமாக அறிந்து வைத்திருக்க மாட்டாய். ஆனால் உன் அப்பன் கருப்பன் எனக்கு தெரியும் எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் எப்பொழுது எப்படி நடத்த வேண்டும் என்பது. உன் வாழ்க்கையில் எதுவெல்லாம் எந்த மாற்றங்களை கொண்டு வரும் என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை என் குழந்தை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டால் என்றும் என்றென்றும் உனக்காக நான் வருவதையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். கருப்பன் இருக்கும் பொழுது உன்னிடத்தில் எதிர்மறையான விஷயங்களை பேசுகின்றவர்களும் நல்ல பாதையை நோக்கி நீ சென்று கொண்டிருக்கும் பொழுது வேண்டும் என்றே உன்னுடைய மனதில் கெடுதலான எண்ணங்களை புகுத்துபவர்களையும் ஒருபோதும் உன் அருகில் நீ வைத்திருக்க கூடாது. இன்று நான் விரட்டி அடித்து விட்டேன். எப்பொழுதும் கருப்பன் இதையே வேலையாக வைத்து கொண்டிருக்க முடியாதல்லவா? தீய சக்திகளாக இருக்கக்கூடிய செய்வினைகளையோ பில்லி ஏவல் சூனியங்களையோ இந்த கருப்பன் கண் அசைவில் அடித்து விரட்டி விடுவேன். ஆனால் இந்த மனிதர்களை நீதான் விரட்ட வேண்டும். கருப்பன் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுப்பதை உணர்ந்து கொண்டு நீதான் இவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும். அப்படி யார்தான் உன்னோடு என்ன விஷயத்தை பற்றி பேசினார்கள் என்று சற்று சிந்தித்துப்பார். என் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன் என்று சொன்ன உடனேயே அதற்கு எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் என்று பல விஷயங்களை எடுத்து வைத்தார்கள் அல்லவா? இவர்களை பற்றித்தான் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இவர்களை பற்றித்தான் இந்த கருப்பன் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படாமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து நான் தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ என்னவென்று தெளிவாக உணர்ந்து கொண்டால் கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் உன்னால் சரியாக புரிந்திட முடியும். நான் நடத்த வேண்டும் என்று ஒரு விஷயத்தில் முடிவெடுத்து விட்டேனானால் ஒரு பொழுதும் அதிலிருந்து மீற மாட்டேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அப்படியானால் இப்பொழுது உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயத்தை என்னவென்று என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் என்ன பயம்? இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கவலை? அத்தனையையும் மறந்து இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராத நேரங்களை உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கும் பொழுது நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை நிச்சயமாக நீ கண்டுகொள்வாய். என்ன திருப்பம் உன் வாழ்க்கையில் நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தாதே. உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வரும் பொழுது இந்த கருப்பனும் அங்கு இருக்கிறான் என்பதனை நீ உணர்ந்து விடலாம். அப்பன் ஒரு பொழுதும் உன்னை சுற்றி இது போன்று தீய விஷயங்களை நடமாட அனுமதி கொடுப்பதில்லை. எப்பொழுது இதற்கு நீ இடம் கொடுக்கிறாயோ, எப்பொழுது இந்த விஷயமெல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு நீ அனுமதி கொடுக்கிறாயோ, அப்பொழுது உனக்கு அத்தனை கஷ்டங்களும் உன்னை தேடி வரும்.
இது நாள் வரையிலும் நீ பட்டது, உன் வாழ்க்கையில் நடந்தது என்று அத்தனையையும் தாண்டி நீ ஒரு பெருமகிழ்ச்சியான வாழ்க்கையை நோக்கி இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றாய். நீ எதையும் எதிர்பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்தது கிடையாது. ஆனால் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் இருந்துவிட்ட பிறகு உனக்கே பல எதிர்பார்ப்புகள் கருப்பனின் மீது வந்துவிட்டது. அப்பன் எந்த நிலையிலும் நம்மை கைவிட மாட்டான். கருப்பன் எந்த நேரத்திலும் நம்மை விட்டு விலகி நிற்க மாட்டான் என்பது என் குழந்தைக்கு நிச்சயமாக புரிந்துவிட்டது. என் பிள்ளையே, இதிலிருந்து உனக்கு என்ன வேண்டும் என்று நான் உன் முன்னால் உனக்கு தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நீ உணரத்தான் வேண்டும். இதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நடந்து முடிந்ததை எண்ணி வருத்தப்படாதே. நடக்கக்கூடியவைகளை நினைத்து எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இரு. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உன்னை சோதித்தவர்கள், வேண்டும் என்றே உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்த எண்ணியவர்கள் என்று இவர்களை எல்லாம் விரட்டி அடிக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. இனிமேல் இருபோதும் இவர்கள் உன் வாழ்க்கையில் இல்லை என்பதனை நீ முடிவெடுத்துக்கொள். மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த துன்பங்களை எல்லாம் எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை சரியாக நிச்சயமாக நல்லதொரு பாதையில் உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் கருப்பன் எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்ற வந்து கொண்டிருக்கிறான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அப்பனின் அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரவிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் தவறான பாதையில் செல்வதாக இருந்தாலும் கூட கருப்பனால் சரியான பாதைக்கு அழைத்து வரப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு அவ்வளவு எளிதில் உன்னை கைவிட்டு விடாது. இந்த கருப்பனின் அன்பு அத்தனை சுலபமாக உன்னை தள்ளிவிட்டு விடாது. உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. அப்பன் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காதது என்று எதுவும் கிடையாது. கருப்பன் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் இல்லை என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை. நீ நான் சொன்னது போல உன்னோடு பேசுகின்ற தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்களை மட்டும் உன் வாழ்க்கையை விட்டு நீ விலக்கி வைத்து விட்டால் போதும். மற்ற விஷயங்கள் எல்லாமும் தானாகவே உனக்கு நடக்கும். மற்ற விஷயங்கள் அத்தனையும் தானாகவே உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மனம் நிறைய தீய எண்ணங்களோடு எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களைக் கண்டு பதற்றமடையாதே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டால் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் எதனால் வருகிறது என்பதனையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். இந்த கருப்பனின் அன்பு உனக்கு ஏகப்பட்ட நம்பிக்கைகளையும் ஏகப்பட்ட மாற்றங்களையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
கருப்பனிருந்து உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ முழுமையாக நம்பினாயானால் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் எளிதாக காப்பாற்றிக் கொள்ள முடியும். எதையுமே எண்ணி என் பிள்ளை பெரிதாக வருந்த மாட்டாய். இந்த நிலையை கடந்து உன் வாழ்க்கையில் நீ மேலும் மேலும் பல நன்மைகளை நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுத்து விட்டது என்பதும் நீ இனி நினைத்தாலும் உன்னிடத்திலிருந்து மாற்ற முடியாது. தீய சக்தி உன்னை நெருங்கினால் கருப்பன் அங்கு வந்து தன் ஆட்டத்தை காண்பிப்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அதனால் சுற்றி இருப்பவர்கள் உன்னை அதை செய்து விட்டார்களே, இப்படி செய்து விட்டார்களே என்று சொல்லி ஒருபொழுதும் என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என்ன நடந்தாலும் தைரியமாக இரு. என்ன நடந்தாலும் நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய நம்பிக்கை உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் நல்லபடியாக ஒப்படைக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. இனி நடப்பது அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ உணர்ந்து விட்டால் இனி என்ன நடந்தாலும் அது உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருந்து நடத்திய ஒவ்வொரு வெற்றியையும் நீ நிச்சயமாக இனிமேல் உறுதி செய்து கொள்ளத்தான் போகிறாய். கருப்பனை உணர முடியாதவர்கள் யாரும் இருக்கிறார்களா? கருப்பனின் மீது கொண்ட நம்பிக்கையை ஒருபொழுதும் என் குழந்தை நீ இழந்து விடாதே. நான் நடத்துவது எல்லாம் உன்னுடைய வெற்றியின் அடிப்படை. இனி எப்பொழுதும் எதற்கும் கலங்காமல் இரு. உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் சொல்லிவிட்ட பிறகு இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். அப்பனின் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை இருந்தால் என்னை ஒருபொழுதும் நீ தாண்டிச் செல்லாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.